என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தொடர்ந்து பதிவு செய்ய தவறாதீர்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்வோம். அமைச்சர் செந்தில் பாலாஜி இப்போது வரைக்கும் அவர் அமைச்சர் தாங்க. 230 நாட்களுக்கும் மேலாக அவர் சிறையில் இருக்கிறார். ஆனாலும் இப்பொழுதும் அவர் அமைச்சர் தான். அந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி, லாகா இல்லாத அமைச்சராக அமைச்சர் செந்தில் பாலாஜி இதுவரைக்கும் 230 நாட்களுக்கும் மேலாக உள்ளே இருக்கிறார். அவருக்கு கீழே, அவர் அமைச்சராக இருக்கும் பொழுது அவருக்கு கீழே ஒரு டீம் வேலை செய்யும் இல்லையா? குறைஞ்சது ஒரு 20 பேருக்கு மேலே அந்த டீம் இருக்கும் அமைச்சருக்கு கீழே. அது நிர்வாகத்துறையை கவனிக்கிற அந்த டீம். அந்த டீம் எல்லாம் வெளியே உட்காந்துக்கிட்டு சம்பளம் வாங்கிட்டு இருக்குது மக்கள் பணத்துல, மக்களுடைய வரி பணத்தை சம்பளமா வாங்கிட்டு இருக்குது, எந்த வேலையும் செய்யாத. ஆனா செந்தில் பாலாஜி ஒரு குற்றவாளியா சிறையில் இருக்கிறார். சிறையில் இருக்கிற அந்த அமைச்சரோட பதவியை பறிக்கிறதுக்கு கூட இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல வழியாங்க இல்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் 230 நாட்களாக சிறையில் இருக்கிற ஒரு குற்றவாளி கிட்ட இருந்து மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தில் அந்த பதவியை பறிக்கிறதுக்கு அதிகாரம் இல்லையா? செந்தில் பாலாஜியுடைய வழக்கு நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு மீண்டும் பிணை வழங்க கோரி நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு விசாரணைக்கு போகுதுங்க. ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் பிணைக்காக இவர்கள் சமர்ப்பித்த அத்தனையும் சரி பார்க்கிறார். அப்பொழுது அந்த இடத்துல நீதியரசர் திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சில கேள்விகளை எழுப்புகிறார் வழக்குரைஞர்களை பார்த்து. நீங்கள் அமைச்சருக்கு பிணை கேட்கிறீர்கள், தவறில்லை. நீங்கள் இந்த அமைச்சருக்கு பிணை கேட்பதற்கான மிக முக்கியமான ஆவணங்களை இன்னும் அமலாக்கத்துறை எங்களுக்கு கொடுக்கல, எங்க நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணல. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு பிணை வழங்குவதற்கான கால சூழல் இன்னும் இல்லை. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பிணை வழங்க வேண்டும் என்றால் அமலாக்கத்துறை, செந்தில் பாலாஜி மீது குற்றம் சுமத்தி இருப்பது அமலாக்கத்துறை. ஏன்னா அவர் வந்துட்டு ஒரு விசாரணை கைதியாகத்தான் இப்பொழுது உள்ள இருக்கிறார். இந்த செந்தில் பாலாஜிக்கு பிணை கொடுக்க வேண்டும் என்றால் செந்தில் பாலாஜி மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்ற அமலாக்கத்துறை அவர்கள் தாக்கல் செய்ய வேண்டிய சில ஆவணங்கள் இன்னும் நீதிமன்றத்துக்கு வரல. அந்த ஆவணங்கள் எல்லாம் நீதிமன்றத்துக்கு வந்த பிறகு, அந்த ஆவணங்கள் எல்லாம் நீதிமன்றத்திற்கு அமலாக்கத்துறை கொடுத்து விட்டால் அதன் பிறகுதான் செந்தில் பாலாஜிக்கு பிணை கொடுக்க முடியுமா அல்லது பிணை கொடுக்க முடியாதா என்பதை நீதிமன்றம் முடிவு செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் கூறியிருக்கிறார். இதே திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் நீதிமன்றத்துல இன்னொரு கேள்வியையும் வழக்கறிஞர்கிட்ட எழுப்பியிருக்கிறார். ஒரு மக்கள் மன்றத்துல அமைச்சராக பணியாற்றி கொண்டிருந்த ஒரு நபர், அவர் ஒரு ஊழல் குற்றத்துல கைது செய்யப்பட்டு விசாரணை கைதியாக சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்.
சிறையில் அடைக்கப்பட்டு 230 நாட்கள் ஆகியும் இன்னும் அவருடைய அமைச்சர் பதவியை ஏன் பறிக்கவில்லை, இன்னும் அவரை ஏன் அமைச்சரவையிலிருந்து நீக்கவில்லை என்ற கேள்வியை உயர் திரு நீதியரசர் அவர்கள் எழுப்பியிருக்கிறார். இந்த கேள்வியில எவ்வளவு நியாயம் இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கணும் முதல்ல. இரண்டாவது, குற்றம் செய்த அமைச்சர் 230 நாட்களாக சிறையில் இருக்கிறார். அவர் 230 நாட்களாக சிறையில் இருந்தும் கூட அவருடைய அமைச்சர் பதவியை பறிப்பதற்கு மக்கள் மன்றத்திற்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லுவதும், அவர் பதவியை பறிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று முதலமைச்சர் சொல்லி இருப்பதும் எவ்வளவு பெரிய வேடிக்கையான செயல் என்பதை நம்ம யோசிக்கணும். இதே குற்றத்தை ஒரு சாமானிய குடிமகன், நிர்வாகத்துறையில் ஏதோ ஒரு இடத்தில் பணி செய்து கொண்டிருக்கிறவர் ஏதோ ஒரு குற்றத்தை செய்திருந்தால் அவர் மீது வழக்கு பாய்ந்து அவர் சிறைப்படுத்தப்பட்டிருந்தால் எத்தனை நாட்கள் அவர் அந்த பதவியில் தொடர்ந்திருப்பார்? அந்த அதிகார பதவியில் அவர் அப்படியே தொடர்ந்திருப்பார். அரசு நிர்வாகத்துறையில் பணியாற்றுகின்ற லட்சக்கணக்கான மனிதரில் ஒருவர், அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டு அவரை சிறைப்படுத்தி இருந்தால் அவர் சிறைக்குள்ள இருக்கும் பொழுதும் அவர் சார்ந்த துறையில் அவர் தொடர்ந்து நீடிக்க முடியுமா? அதற்கு இந்த அரசாங்கம் ஒப்புக்கொள்ளுமா? அதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறதா? 48 மணி நேரத்தில் அவருடைய பதவி பறிக்கப்படும். இதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது. ஆனால் ஒரு ஊழல் அமைச்சர் 1 ரூபாய் 2 ரூபாய் அல்ல, ஒரு வழக்கு 2 வழக்கு அல்ல, பல வழக்குகள் அவர் மீது இருக்கிறது. பல துறைகளில் ஊழல் செய்ததாக அவர் சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார். ஆனால் அவருக்கு இன்னும் அமைச்சர் பதவி தொடர்கிறது என்றால் கேள்வி கேட்கின்ற மக்கள் சரியில்லையா? தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சிகள் சரியில்லையா? அல்லது சட்டம் ஒழுங்கு சரியில்லையா? அல்லது நீதித்துறை சரியில்லையா? இப்பொழுது கேள்வி எழுப்பியிருப்பது நீதித்துறை. எல்லா விஷயங்களுக்கும் மக்கள் மன்றத்தில் நடக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் நீதிமன்றத்தின் மூலமாகத்தான் தீர்வு வர வேண்டும் என்றால் சட்டமன்றம் எதற்கு, நாடாளுமன்றம் எதற்கு, நிர்வாகம் எதற்கு? அனைத்து குற்றங்களுக்குமே நாம் நீதிமன்றத்தை தான் நாட வேண்டும் என்றால் மக்கள் எப்படி நிம்மதியாக வாழ முடியும் இந்த மாநிலத்தில்? இதே போன்று இன்னொரு அமைச்சர் பொன்முடி, முன்னாள் அமைச்சராகிவிட்டார் இப்பொழுது. இந்த பொன்முடி அவர்களுக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் தலா 50 லட்சம் அபராதமும் அவரும் அவருடைய துணைவியாருக்கும் நீதிமன்றம் வழங்கியது. நீதிமன்றம் வழங்கிய அந்த தேதி அவருக்கு முடிந்து விட்டது. நீதிமன்றம் கொடுத்த தண்டனை தேதியின் பிரகாரம் கடந்த 22ஆம் தேதி அவர் சிறைப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். இப்பொழுது அவர் உள்ளே செல்லாமல் இருப்பதற்கு சட்டத்தில் இருக்கின்ற ஓட்டைகளை தேடி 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 அலைகிறார். ஆனால் உச்சநீதிமன்றம் கடைசியாக உங்களுக்கு உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் இருந்து விலக்கு இல்லை என்று உச்சநீதிமன்றம் அறிவித்து விட்டது. இப்பொழுது உடனடியாக பொன்முடி அவர்களும் அவருடைய துணைவியார் அவர்களும் 50 லட்சம் அபராதமும் செலுத்த வேண்டும், 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் அனுபவிக்க வேண்டும். இது உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பாகி இருக்கிறது.
இப்படிப்பட்ட குற்றவாளிகள் நிறைந்திருக்கின்ற இந்த நாட்டில் வாழுகின்ற நாமெல்லாம் மக்கள் பணத்தை தவறான முறையில் கொள்ளையடித்து சிக்கிக் கொண்ட பிறகும் கூட அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு அவர்களுக்கு எங்கெல்லாம் வழி இருக்கிறதோ அத்தனை வழிகளையும் தேடுகிறார்கள். அதற்கு காரணம் எல்லா இடங்களிலும் பணபலம். பணம் இருந்தால் எதை வேண்டுமென்றாலும் செய்து விடலாம், எந்த இடத்தில் வேண்டுமென்றாலும் நம்மால் தப்பித்து விட முடியும் என்ற அந்த ஒரு அதிகார கர்வம், அதிகார திமிர் வந்துட்டு அவங்க கிட்ட அப்படியே தொடருது. இன்றைக்கு இந்த வழக்கிலிருந்து ஒருவேளை பொன்முடி அவர்கள் தப்பித்து விட்டார் என்று நாம் வைத்துக் கொள்ளுவோம். இந்த 3 ஆண்டுகள் சிறை தண்டனையில் இருந்தோ, இந்த 3 ஆண்டுகள் சிறை தண்டனையில் இருந்தோ அல்லது அந்த 50 லட்சம் அபராதம் கட்டுவதில் இருந்தோ பொன்முடி அவர்கள் தப்பித்து விட்டார் என்றால் தமிழ்நாட்டில் இப்பொழுது இருக்கின்ற அமைச்சர்களுக்கு இன்னும் குஷியாகி விடுவார்கள். இதெல்லாம் பெரிய விஷயமா, பண்ணுங்க பார்த்துக்கலாம் நம்ம அப்படின்னு சகாக்களுக்கு சாதாரணமா சொல்லிட்டு அதை கடந்து போயிடுவாங்க இந்த நிர்வாகத்துறையிலும் மக்கள் மன்றத்திலும் பணி செய்கிறவர்கள். ஏன் நாம் இதை சொல்றோம் அப்படின்னா, குற்றவாளி என்று நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்பட்ட பிறகு நீதிமன்றம் இவர் குற்றவாளிதான் என்பதை உறுதி செய்தால் உடனடியாக அவருக்கான தண்டனையை கொடுத்து சிறைப்படுத்தியாக வேண்டும். ஆனால் அதன் பிறகு அவர்களுக்கு இன்னொரு வாய்ப்பு, உச்சநீதிமன்றம் போகலாம். உச்சநீதிமன்றத்தில் போய் அவருக்கு விலக்கு 1 மாதம் 3 மாதம் இதையெல்லாம் கொடுத்து காலத்தை கடத்தி கடைசியில் அந்த வழக்கை நீர்த்து போக செய்வது எவ்வளவு பெரிய சட்டத்தில் இருக்கின்ற ஓட்டைகள் என்பதை நம்ம பார்க்கணும். குற்றவாளிதான் என்று நிரூபணம் செய்துவிட்ட பிறகு மீண்டும் அவரை சிறைப்படுத்துவதற்கு காலம் தாழ்த்துவது என்பது மீண்டும் ஒரு குற்றவாளியை உருவாக்குவதற்கு சமம். தமிழ்நாட்டில் மக்களுக்கு அச்சுறுத்தலை கொடுக்கின்ற எத்தனையோ குற்றங்கள் நடக்கிறது. அப்படிப்பட்ட குற்ற வழக்குகளை எல்லாம் உடனடியாக விசாரணைக்கு உட்படுத்தி அந்த குற்றவாளிகளுக்கு உடனடியாக நீதி கிடைத்து விட வேண்டும். அப்படிப்பட்ட குற்றவாளிகளுக்கு உடனடியாக அவர்களுக்கான தீர்ப்பு வழங்கிவிட வேண்டும். அவர்கள் செய்தது குற்றமா இல்லை அவர்கள் நிரபராதியா? நிரபராதியாக இருந்தால் உடனே அவர்களை வெளியே விடுவதுதான் சரி. அவர்கள் குற்றவாளியாக இருந்தால் உடனுக்குடனே அவர்களை தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் குற்றங்கள் குறையும். ஆனால் இதையெல்லாம் செய்ய தவறிவிட்டு குற்றம் நடக்கிறது என்றால், அது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது என்றால், அது ஆண்டு கணக்கில் அந்த குற்றவாளி நீதிமன்றத்திற்கு போவதும் வருவதுமாக இருப்பார்களே தவிர அதற்கான தீர்ப்பு வருவதற்குள்ளாக அதே போன்று இன்னும் 1000 குற்றங்கள் இங்கே நடந்து விடுகிறது. ஒரு குற்றம் நடந்திருக்கிறது, அது வழக்காக பதிவாகி இருக்கிறது என்றால் உடனடியாக அந்த வழக்கு விசாரணைக்கு உட்படுத்தி அதற்கான தீர்ப்பை வழங்கினால் அடுத்த குற்றங்கள் இங்கே நடப்பது குறையும். இதையெல்லாம் நீதித்துறைதான் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏன் இதை நாம் பேசுகிறோம் என்றால், செந்தில் பாலாஜி என்ற இந்த மாபெரும் குற்றவாளியை 2016லேயே இவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. அமலாக்கத்துறை 2016இல் தொடுக்கப்பட்ட வழக்கு 2023 வரை அமலாக்கத்துறை காத்திருக்க வேண்டிய அவசியம் என்ன? இப்பொழுதே அந்த வழக்கை நீதிமன்றம் கையில் எடுத்திருந்தால் அவர் மீண்டும் சட்டமன்றத்திற்குள் வந்திருக்க முடியாது, அவர் மீண்டும் அமைச்சராகி இருக்க முடியாது, அவர் மீண்டும் பல ஊழல்களை செய்திருக்க முடியாது. மு க ஸ்டாலினுடைய அமைச்சரவைக்கு உள்ள வந்து மின்சாரத்துறை, மதுவிலக்குத்துறை போன்ற மிக முக்கியமான துறைகளை எல்லாம் கையில் எடுத்து அதில் பல ஆயிரக்கணக்கான கோடிகளை ஊழல் செய்திருக்கிறார் செந்தில் பாலாஜி. மனிதர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறார் என்றால் அது என்ன குற்றம் என்று உடனடியாக ஆராய்ந்து பார்ப்பார்கள். ஒரு குற்றம் என்றால். ஆனால் செந்தில் பாலாஜி மீது ஒரு குற்றம் இல்லை. அவர் மீது குறைந்தது 24 வழக்குகள் இருக்கிறது. அந்த 24 வழக்குகளும் தமிழ்நாட்டில் உள்ள எத்தனை பேருக்கு தெரியும்? இவ்வளவு பெரிய குற்றவாளி 230 நாட்களாக சிறையில் இருக்கிறார். ஆனால் அவர் இன்னமும் அமைச்சராக இருக்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் மன்றம் தான் வெட்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் வெட்கி தலைகுனிய வேண்டும். இவ்வளவு பெரிய ஊழல் அமைச்சரவையை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோமே என்று. இது பெருமை அல்ல. திராவிட மாடல் என்று சொல்லுவதெல்லாம் கீழ்த்தரமான செயல் இது. திராவிட மாடல் என்றால் ஊழல்வாதிகளை அமைச்சரவையில் வைத்துக் கொண்டிருப்பதுதான் திராவிட மாடலின் பெருமையா? திராவிட மாடல் என்றால் ஊழல்வாதிகள் என்று பொருளா? ஊழல்வாதிகள் நிறைந்திருக்கின்ற அமைச்சரவைக்குத்தான் திராவிட மாடல் என்று பெயரா? உண்மையா இப்போ கேட்கணும்னு தோணுது எனக்கு, நான் கேட்கிறேன். ஏன்னா உண்மையா இல்லையா இது? எல்லா மக்களும் கேட்க முடியாது. குரலற்றவர்களின் குரலுங்க இது, குரல் அற்றவர்களின் குரல் இது. சாமானிய மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் வாழ்கிறார்கள் நாட்டில். அந்த கோடிக்கணக்கான மக்களும் என்ன மாதிரி வந்து எல்லாரும் பேசிட முடியாது. எல்லோரும் வந்துட்டு குரல் எழுப்பினாக்கா அவங்களை எல்லாரையும் பிடிச்சி சிறைப்படுத்துருவீங்க நீங்க. நானே வந்துட்டு இப்ப இந்த மாதிரி பேசுறேன்னா இவர் வந்துட்டு சட்டத்துக்கு எதிராக பேசுறாரு, முதலமைச்சருக்கு எதிராக பேசுறாரு இப்படின்ற ஒரு குரலும் எழும். முதலமைச்சருக்கு எதிராக பேசல, சட்டத்துக்கு எதிராக பேசல, நீதித்துறைக்கு எதிராக பேசல, நியாயத்தின் பக்கம் நின்று ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர், முதலமைச்சரால் அமைச்சராக்கப்பட்ட ஒரு அமைச்சர் இவ்வளவு பெரிய குற்றவாளியாகி அவர் சிறையில் 730 நாட்களாக இருந்தும் கூட இன்னும் ஏன் அவருடைய அமைச்சர் பதவியை பறிக்கவில்லை என்று நீதிமன்றம் கேள்வி கேட்கின்ற அளவிற்கு தமிழக சட்டமன்றத்திற்கு அதிகாரம் இல்லையா? அல்லது தமிழக முதலமைச்சருக்கு இந்த சட்டத்தை பற்றி தெரியாதா? அல்லது ஊழல் அமைச்சரவையைத்தான் நான் நடத்துவேன், உங்களால் முடிந்ததை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று மக்களுக்கு சவால் விடுகிறாரா முதலமைச்சர்? அல்லது நீதித்துறைக்கு சவால் விடுகிறாரா முதலமைச்சர்? இதையெல்லாம் எத்தனை பேருங்க கேட்க முடியும்? எத்தனை பேர் கேட்க முடியும்? குரலற்றவர்களின் குரல் இதுவெல்லாம் சாமானிய மக்களின் குரல். ஒரு அரசாங்கத்தில் பணி செய்கின்ற ஒரு கடைநிலை ஊழியர், அவன் ஒரு குற்றவாளி ஆயிட்டான், அவனை சிறைப்படுத்திட்டீங்க. அவனை சிறைப்படுத்திய பிறகு உடனடியாக அவன் செய்து கொண்டிருந்த பணியில் இருந்தவரை டிஸ்மிஸ் செய்யுமா செய்யாதா இந்த அரசு, இந்த அரசு நிர்வாகம்? அப்படி என்றால் கடைகோடி குடிமகனுக்கு ஒரு சட்டமும், முதலமைச்சருக்கு ஒரு சட்டமும், முதலமைச்சருக்கு கீழே பணியாற்றுகின்ற அமைச்சர்களுக்கு ஒரு சட்டமும், இந்திய பிரதமருக்கு ஒரு சட்டமும், ஜனாதிபதிக்கு ஒரு சட்டமும் இருக்கிறதா நாட்டில்? மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுவது இந்தியாவின் முதல் குடிமகன் தொடங்கி கடைகோடி குடிமகன் வரை சட்டம் என்பது அனைவருக்கும் சமம். எப்படி வாக்குரிமை இந்திய தேசத்தின் முதல் குடிமகனான ஜனாதிபதிக்கும் ஒரே ஒரு வாக்குதான், கடைநிலையில் இருக்கின்ற தேசத்தின் கடைசி குடிமகனுக்கும் ஒரு வாக்குதான்.
இது எப்படி சமமோ அதே போல இந்திய அரசியலமைப்பு சட்டமும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டமும் இதைத்தான் சொல்லுகிறது. ஆனால் அரசியல் அதிகாரம் இதையெல்லாம் மாற்றி எழுதுகிறது. மாற வேண்டும், மாற்ற வேண்டும், மக்கள்தான் புரட்சி செய்ய வேண்டும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.